JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், வெள்ளம் போல கரை கடந்த துன்பம் வந்தாலும் அறிவு உடையவன் தன் மனதால் தளராமல் எண்ணிய அளவிலேயே அத்துன்பம் அழியும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். சிந்தனைக்கு: நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. வெள்ளம் போல துன்பங்கள் எங்களுக்கு எதிராக வரும்போது நீர் எங்களுக்கு தந்த அன்பின் வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்து உம்முடைய நாமத்தினால் ஜெயமெடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.